வணக்கம், Learn with Concept சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி என்ன டாபிக் நான் உங்களுக்கு எடுக்க போகிறேன்னா, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இப்போ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டாப்பிக்கும் கூட. சில கான்செப்டை மட்டும் நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா இதில் ஒரு கொஷின்லேருந்து ரெண்டு கொஷின் வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் கேட்டிருக்காங்க, அதை ஈஸியாக அடிச்சிடலாம். ஏன்னா சில டைம் இதில் தான் நமக்கு வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி கன்ஃபியூஷன் வராமல் இருக்கணும், ஈஸியாக போடணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். என்னென்னா, இப்போ கொடுத்துருக்கிற கொஷினில் ஃபஸ்ட் லெட்டரை மட்டும் நீங்கள் எழுதிக்குங்க. பாருங்கள், இப்போ கொடுத்துருக்கிற கொஷினில் காப்புல கா, அடுத்து செங்கீரையில் சே, அடுத்து தாளில் தா, சப்பானியில் சா, முத்தமில் மு, வருகையில் வா, அம்புலியில் ஆ. ஸோ முதல் எழுத்துக்கள் மட்டும் முதல்ல பாருங்கள். அடுத்து ஃபஸ்ட்டு எது வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கள், அதாவது அ ஆ இ ஈ வரிசையில் எந்த லெட்டர் வந்திருக்குன்னு பாருங்கள். அப்போது ஆ வந்திருக்கு. அப்போது இந்த வார்த்தை தான் முதல்ல வரணும். உயிரெழுத்துக்கள் வந்து ஆ வந்திருக்கு, அப்போது அம்புலி தான் முதல்ல வரணும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்து என்ன வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்கள். இப்போ யூஸ்வலாக மெய்யெழுத்துக்கள் முதல் எழுத்தாக வராது. அப்போ உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் வரும். அதாவது கா கா கி கி அந்த வரிசை, காங்கா சானா வரிசையில் வரும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கா வரிசையில் கா வந்திருக்கு. அப்போது இந்த சொல் தான் ரெண்டாவதாக எழுதணும். அதுக்கப்புறமா கா ஙா சானால கா ஙா சா வந்திருக்கான்னு பாருங்கள். சா வந்திருக்கு. அப்போது சால வரக்கூடிய அந்த எழுத்தை தேர்டாக போட்டுக்கணும். ஓகேங்களா? இதுலேயும் சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் பேலன்ஸ் இருக்கிறது வந்து சே தா வா. அப்போது சே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சா வரிசையில் வரும். அதாவது ச சா சி சி சு சு சே வரும். அப்போது சா வரிசையில் வரக்கூடிய அந்த வார்த்தையை அடுத்ததாக எழுதணும். ஏன்னா சா வரிசையில் ஃபஸ்ட்டு சா வரும். சசா சிசி சுசு சே, சே தான் வந்து கடைசியாக வரும். அப்போது சேல வரக்கூடிய அந்த சொற்களை வந்து நாலாவதாக எழுதணும். இப்போ சா காங்கா சா நால முடிஞ்சு காங்கா சானா டா நா தா. அப்போ சா வரிசை முடிஞ்சு அடுத்து காங்கா சானால அடுத்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா தா. அப்போ தா வரிசை வந்திருக்கு. இது அஞ்சாவதாக எழுதிக்கங்க. கடைசியாக ஒன்றே ஒன்று என்ன இருக்குன்னா வா, இதுதான் கடைசியாக வரும். அப்போது இந்த வரிசைப்படி பார்த்தோம் அப்படின்னா எது ஆன்சராக வரும்? அதாவது சி, சி தான் வந்து இதுக்கு ஆன்சராக வரும். சரிங்களா? அம்புலி, காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை. அப்போது இந்த கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி வரக்கூடிய கேள்விகளுக்கு இந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல உயிரெழுத்துக்கள் வரணும், அதுக்கப்புறமா உயிர்மெய் எழுத்துக்கள் கா வரிசையிலிருந்து பாருங்கள். காங்கா சானா வரிசையில் எது முதல்ல வருதோ அதை அடுத்தது எழுதணும். அதே மாதிரி இப்போ காக்கா கீக்கிலேயே ரெண்டு வார்த்தைகளை கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கா வரிசையில் எது முதல்ல வரணுமோ அதை ஃபஸ்ட்டு போடணும். இந்த மாதிரி கான்செப்டை வச்சு நீங்கள் எழுதுனீங்கன்னா எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டாலும் ஈஸியாக நம்மளால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இதே மாதிரி வேறொரு வீடியோவில் உங்களை நான் அடுத்தது சந்திக்கிறேன். நன்றி.